ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Jioக்கு போட்டியாக நிறைய நெட்வொர்க் வந்து நிறைய ஆஃபர்ஸ் விட்டுட்ருக்காங்க. அதன்படி இப்போ BSNL வந்து நிறைய ஆஃபர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 149 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஆல் நெட்வொர்க்ஸ்க்கும் 1 மந்த் ஃப்ரீ கால்ஸ் பேசிக்கலாம். எந்த நெட்வொர்க் வந்தாலும் ஃப்ரீ கால் பேசிக்கலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 149 ரூபாய்க்கு கீழே அதுக்கும் கம்மியான நிறைய ஆஃபர்ஸ் விட்டுருக்காங்க. அதுக்கு கீழே என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 300 MB data கொடுக்குறாங்க. அதுபடியே BSNL to BSNL free calls, BSNL to BSNL மட்டும் ஃப்ரீ கால்ஸ் வந்து அன்லிமிட்டடில் எவ்வளோ கால் வேணும்னு பேசிக்கலாம். வேலிடிட்டி வந்து 30 நாளுக்கு 300 MB data கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 98 ரூபாய் 99 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் 28 நாட்கள் வேலிடிட்டின்னு சொல்லியிருக்கோம். அந்த 28 நாள் வேலிடிட்டின்னு பார்த்தீங்கன்னா அது எந்தெந்த ஊர்களுக்கு அது அந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, மேற்கு வங்காளம், பீகார், ஜார்க்கண்ட், அசாம், குஜராத் ஆகிய மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் இந்த இடங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர். மற்ற இடங்களுக்கு தகுந்த மாதிரி ஆஃபர்ஸ் மாறும். பார்த்திங்கன்னா 119லேருந்து 149 வரை டிஃப்ரெண்ட் வேறுபடும், ஆஃபர்ஸ் வேறுபடும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 339 ரூபாய்க்கு ஈஸி பண்ணி ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா 28 நாள் வேலிடிட்டி, 28 நாள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க. அப்புறம் எனி மொபைல் நெட்வொர்க்கும் ஃப்ரீ கால்ஸ், எந்த நெட்வொர்க் வந்தாலும் ஃப்ரீ கால், 1 GB டேட்டாவும் கொடுக்குறாங்க. இது வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா 28 நாள் பார்த்தீங்கன்னா 28 நாள். இது வந்து 339 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணணும். இப்போ லாஸ்ட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா BSNL வந்து ஏற்கனவே வந்து 1099 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் விட்ருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா 30 நாள் வேலிடிட்டி. அது வந்து 3G data வந்து அன்லிமிட்டட் 3G data கொடுத்துருக்காங்க. இதுதான் BSNLோட ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா Jioக்கு போட்டியாக இந்த ஆஃபர்ஸ்லாம் விட்டுட்ருக்காங்க. இது மக்களிடையே நிறைய ரீச் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க BSNLs.
இந்த ஆஃபர்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது வந்து இந்த BSNL director Anupam ஸ்ரீவத்சான்றவர் தான் BSNL director. அவர் வந்து இந்த BSNL இதில் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது மக்களின் நல்ல வரவேற்பு தரும்ன்ற எதிர்பார்க்குறாங்க. இதே மாதிரி பல நெட்வொர்க்கும் Jioக்கு போட்டியாக நிறைய இது விட்டுட்ருக்காங்க, ஆஃபர்ஸ் விட்டுட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் BSNL Jioக்கு போட்டியாக ஆஃபர்ஸ் விட்டதை பற்றி நம்ம பார்த்தோம், ஏன்னா ஆஃபர்ஸ் விட்டுருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். மேலும் அடுத்த வீடியோவில் வேறு செய்திகளோட புது நியூஸ்களோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.